தமிழகத்தில் வடமாநில தொழிலாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் பயங்கரவாதிகள் ஊடுருவ ஆரம்பிச்சிருக்காங்கிற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், செங்கல்பட்டில் என்ஐஏ ஹலதூர் முகமது அப்படிங்கிற ஒரு ஆள், அவர் ஒரு பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத அரெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்கள், லேப்டாப்பு, ஃபோனு இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அதை வைத்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு இடங்களில் கூட சர்ச் ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. ஜெய்ஷே முகமது இந்த அமைப்புகளோடெல்லாம் கூட தொடர்பு இருக்கிறது. அவங்கள வந்து வந்து வெளிநாட்டு வெளி மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய தொழிலாளர், குறிப்பாக பீகார், மேற்கு வங்கம், ஒரிசா இங்கேருந்து போகிற ஒரு தொழிலாளர்கள் அந்த போர்வையில் அவங்கள அனுப்பிச்சு அவங்கள இங்கே நெட்வொர்க்கை வந்து ஃபார்ம் பண்ண வைக்கக்கூடிய அந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்காங்கன்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது தமிழ்நாட்டில் ஒரு பொது புத்தியில ஒரு ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணிட்டாங்க. நீங்க வந்து அவர் சேட்டுங்க, சௌத்ரி, ஆர்பி சௌத்ரின்னு சினிமா எடுக்கிறாரு, அவரே சேட்டு, அவர் ஆந்திராக்காரரு.
அவரே
ஆர்பி சௌத்ரி
அவங்கள பொறுத்தவரை சௌத்ரிங்கிறவன் வெளியே மா வட மாநிலத்தில் தான்
சௌத்ரின்னா சேட்டு, ஷர்மான்னா வட மாநிலம், வெள்ளையா இருக்கிறவன் ஐயரு, இந்த மாதிரி இவங்க ஒரு பொது புத்தியில இவங்க ஒரு இது வச்சிருக்காங்க, சிஸ்டம்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தாடி வச்சிருந்தா ஒரு தந்தை பெரியார், அந்த மாதிரி பல்வேறு விதமான இவங்க வந்து சினாப்சிஸ் வச்சிருக்காங்க. அதுல ஒன் ஆஃப் the synopsis தான் வடமாநில தொழிலாளர்கள். இந்த வடமாநில தொழிலாளர்கள்ங்கிற இவங்களுக்கு தேவைங்கும் போது திடீர்னு என்ன பண்ணுவாங்க, பானிபூரி விற்கிறவன், பான்பராக வாயான், அவன் ஊர்ல கஞ்சிக்கு வழி இல்லாம இங்க வந்த பையன், சாக்கடை வாய்க்கு வந்ததை பேசுவாங்க.
சாக்கடை அடப்பை எடுக்க வந்திருக்கான், ரோடு போட வந்திருக்கான்,
இவனை வந்து நூறு ரூபாய் கொடுத்தனாக்கா விடிய விடிய வேலை செய்வான் அப்படின்னு அவனை வாய்க்கு வந்ததை பேசுவாங்க. ஆனா இதுல வடமாநில தொழிலாளர்கள்ங்கிற இவங்களுக்கு எப்படி கேட்டகரி பண்ணோம், கிளாசிஃபை பண்ணோங்கிற ஒரு அறிவே இல்லாதவனுங்க அவனுங்க. கோமாம்புலியூர் வரைக்கும் பேங்கர்ஸ் வந்திருக்காங்க, லக்ஷ்மி பேங்கர்ஸ்னு எங்க ஊர்ல கூட ஒரு ராஜஸ்தான் எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
பான் புரோக்கர்ஸ் அவங்க எல்லா இடத்துக்கும்.
அவரும் சேட்டு. நீங்க வந்து அந்த சேட்டுங்கிறது இவங்களை ஹிந்தி பேசுற எல்லாரும் சேட்டு, தமிழ் பேசாத அத்தனை பேரும் வடமாநிலத்தவர். இந்த ஒரு ஜெனரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட். ஏன் இதை நான் திரும்பி திரும்பி எம்பசைஸ் பண்ணி சொல்றேன்னா, வடமாநில தொழிலாளர்னா whether he is a Muslim or Christian or a Hindu or a Jain or a Punjabi, as long as he is Indian national, India citizen of India, he can be called as வடமாநில தொழிலாளி. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, சேஃப் கேம் பிளே பண்றாங்க. இது அஜெண்டா ட்ரிவன் பாலிடிக்ஸோட ஒன் ஆஃப் the agenda. இது
பங்களாதேஷ்லேருந்து வந்திருந்தா கூட அவன் வட மாநிலம்,
பங்களாதேஷ், ரோஹிங்கியா முஸ்லீம், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ கூட இவங்க கவரப் பண்ற வார்த்தை தான் இந்த வடமாநில தொழிலாளர்ங்கிறது. நீ வடமாநில தொழிலாளர்னு போடும்போது அவன் ஊரையும் பேரையும் ஏன் போடுறதுல உனக்கு என்ன தயக்கம்? பீகாரை சேர்ந்த ரத்தன்லால் அவர்கள், ஒரிசாவை சேர்ந்த மன்சுக் அவர்கள், இந்த மாதிரி போறேன், ஏன் போட மாட்டேன்? ஏன்னா அதுக்குள்ளதான் இந்த இவங்களுடைய நுட்பமான அரசியலே இருக்கு. ஹிதயத்துல்லா மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர், அப்துல் சமது பீகாரை சேர்ந்தவர், போட மாட்டான். நீங்க அதுல பீகார் வெஸ்ட் பெங்கால்னு சொல்றதே பித்தலாட்டம். அவன் வந்து எல்லையிலிருந்து இன்ஃபில்ட்ரேட் பண்ணி அஸ்ஸாம் வழியாவோ, நீங்க நம்ம நேயர்களுக்கும் ஒரு வார்த்தையை நான் இதா சொல்றேன், தேசத்தின் பாதுகாப்பை கருதி சொல்றேன்.
அது வந்து எல்லைப்புற மாநிலமா, அது பங்களாதேஷுக்கு
தொடர்ந்து நான் பல இடங்கள்ல செய்யறதுதான். நீங்க எங்கேயாவது சாப்பிட போனா இல்ல ஏதாவது கடைக்கு போனா அவனை வந்து முதல்ல நீ எந்த ஊர்னு கேளுங்க. அவன் வந்து பீகார், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ்னா பெருசா கான்ட்ரவர்சி இருக்காது. அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால், பீகார், இந்த மூணு ஸ்டேட், இந்த மூணு ஸ்டேட்ல இருக்கிறவனை நீங்க பேரை கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் காங் கிதர்ஹை அப்படின்னு கேளுங்க.
பீகார்லயே வந்து எல்லைப்புற கிருஷ்ணகஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவன் அதை சொல்ல ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்துட்டு தான் பதில் சொல்லுவான். இந்த பதில் சொல்லும் போதே அவன் தான் வேற என்ன பேர் சொல்லிக்கணுங்கிறதையும் அவன் மென்டலி ப்ரிப்பேர் ஆயிடுறான். சட்டுன்னு அவன் எதிர்பாராத நேரத்துல துமாரா நாம் கியா ஹைன்னு விசாரிங்க அவனை. அவன் வந்து நீங்க சொல்ற பேர் எல்லாமே பாத்தீங்கன்னா சூர்யா, சங்கர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் தான் அவன் சொல்லுவான். அவன் பெரும்பாலும் அர்ஜுன், அபிமன்யு, இந்த மாதிரிதான் ரேண்டமா அவன் சொல்றது இருக்கும். ஆனா நீங்க அவனை நோண்டி பாத்தீங்கன்னா இந்த செங்கல்பட்டுல மாட்டின மாதிரி தான். செங்கல்பட்டு வந்து டிப் ஆஃப் the iceberg. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே கிருஷ்ணகிரியில ஒரு தடவை ஆயிருக்கு, கோயம்புத்தூர்ல ஆயிருக்கு, திருப்பூர்ல ஆயிருக்கு. நீங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்னு இவங்க சொல்றவங்களெல்லாம் ஏஜென்ட்டை வச்சு நீங்க அவங்கள ஃபில்டர் ப்ராசஸ் கொண்டு வாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு அதிகாரியை போடுங்க. இன்னைக்கு இந்த ஊரு, நாளைக்கு இன்னொரு ஊரு, அவனோட மொத்த டேட்டாவும் எடு, அவன் யாருங்கிறத மொத்தமா அவனுடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ல இருந்து எல்லாத்தையும் எடு அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இதுல எவ்வளவு கேசஸ் இந்த மாதிரி வருங்கிறத பாருங்க. இது வந்து this is going to create social unrest in Tamil Nadu. ஒரகடம்ல ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு பிரச்சனை வந்து தெரியுங்களா? என்ன பண்ணாங்க போலீஸ் மேல?
அதெல்லாம் கள்ள விட்டு அடிச்சு
கல்ல விட்டு எழியறது யாரோட வேலை? காஷ்மீர் பள்ளத்தாக்குல என்ன நடக்குதோ, பிள்ளையார் ஊர்வலத்துல என்ன செய்யறாங்களோ அதேதான் ஒரகடம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவனும் செய்யறான். அப்ப அவன் யாரு?
இது நீங்க நீங்க பேட்டர்ன் பாருங்க. நீங்க நீங்க இந்த பேட்டர்னை வச்சு பார்க்கும் போதே ஆள் யாருங்கிறத ஏங்க நம்மளுக்கு தெரியறது போலீஸுக்கு தெரியாதா?
லுங்கி கட்டுற ஸ்டைல வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஆ,
ஆட்சி அதிக நாமளும் ஊர்ல லுங்கியை கட்டுவோம். அந்த நாம லுங்கி கட்டுறதுக்கு நாம அந்த லுங்கி அதுக்கப்புறம் ஒரு தடவை இழுத்து அந்த முழங்காலுக்கு கீழே இது பண்ற மாதிரி அதுக்கு அந்த ரிப்பன் மாதிரி கட்டி இழுத்து நாம கட்டுவோம். அவங்க எப்படி கட்டுவாங்க? அது வித்தியாசம் இருக்கு. சரி, அவங்களாம் முழங்காலுக்கு அந்த கணுக்காலுக்கு மேல கட்டுவான், அவங்க கூட நம்ம ஊர் பாயே கட்டுவான், அதெல்லாம் வேற.
பேண்ட்லயே கூட எந்த அளவுக்கு ஏற்றி போட்டுருப்பாங்க.
ஆனா யாரு பாகிஸ்தான், யாரு பங்களாதேஷி, யாரு ரோஹிங்கியா, யாரு பர்மியன், யாரு ஆப்கானிஸ்தான், இது உங்களுக்கு தெரியாதா? யாரு இதுல இன்னொருத்த இங்க தொழில் பண்ணலையா? நம்ம ஒரு ஒரு மாசம் முன்னாடி பேசணும். ஒருத்தனை டெபோர்ட் பண்ணிட்டாங்களே ஒரு பாய, தொழிலதிபர், ம் லோன் வாங்கி வீடு கட்டி அக்கம் பக்கத்துல எல்லாம் பிரச்சனை பண்ணி அவன் வந்து அப்புறம்
ஆமா, லோன் வாங்கி வீடு கட்டியிருந்தேன், பொண்டாட்டி பேர்ல வீடு, ஆறு வீடு வேற கட்டி வச்சிருந்திருக்கான்.
இங்க தொழிலதிபர் வேற அவரு, அப்புறம் அவனை தமிழ் பேர்ல வேற இருந்தான். அதுக்கப்புறம் அவனை பிடிச்சி விசாரிச்சு கேஸ் தான் இலங்கைக்கு அவனை டெபோர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது வந்து நாட்டின் பாதுகாப்பிற்கும் தமிழகத்தில் நிலவக்கூடிய அமைதிக்கும் இது பெரிய குந்தகமாக ஆகிவிடுமோ என்ற அச்சம் எனக்கு இருக்கின்றது. வீரத்துறவி ராமகோபாலன் சொல்லும் போது அன்னைக்கு நாங்க அவரை பார்த்து கிண்டல் அடிச்சோம். ரெண்டு டன் ஆர்டிஎக்ஸ் கப்பல்ல வரப்போகுது, வந்து இறக்குறாங்க, நாடு முழுக்க குண்டு வெடிக்க போகுதுன்னு சொன்ன போது அவரை பார்த்து பயங்கரமா கெக்களிச்சோம் நாங்க. ஆனா காலப்போக்கில் அதெல்லாம் நடந்தது. சேத்துப்பட்டு ஆர்எஸ்எஸ் ஆபீஸ்ல குண்டு வெடிச்சது, கோயம்புத்தூர்ல இது பண்ணாங்க, மகாகவி பாரதி நகர்ல எம்கேபி நகர்ல ஒரு பெரிய ஹியூஜ் ஹால் ஆஃப் பாம்ஸ் இதை எடுத்தாங்க, வடபழனியில எடுத்தாங்க, ஆம்பூர் வாணியம்பாடி பகுதியில வந்து பல நேரங்கள்ல எண்ணெயை போய் இது பண்ணிட்டு வந்திருக்கு. ஆனா வீரத்துறவி என்னெல்லாம் சொன்னாரோ அது அப்படியே நடந்துட்டு வருது. தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும்.